நண்பர்களே, நம்ம இனிமேல் எல்லா கவலையுமே மறந்துக்கோங்க. திசைவிலையில இப்படி ஒரு இடம் இருக்கா, இப்படி ஒரு மெடிக்கல் இருக்காங்க போது நமக்கே அது பெருமையா இருக்கு. யாருக்கும் இனி பயப்பட வேண்டியதில்லை. காய்ச்சல், தலைவலி, இருமல், சளி, கைவலி, கால்வலி, மூக்கு வலி, கண்ணு வலி, காது வலி எல்லாத்துக்கும் நம்ம 500 ரூபா ஆயிருமோ, 600 ரூபா ஆயிருமோங்கிற கவலைப்படாதீங்க. நம்ம மத்திய அரசால் திறக்கப்பட்ட மக்கள் மருத்துவம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் அங்கங்கன்னு இருந்துச்சு. இப்ப நம்ம திசையன்விளையில வந்துருச்சு. பாருங்க, நம்ம திசையன்விளையில அந்த மருத்துவமனை, நம்ம மக்கள் மருந்தகம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திசையன்விளை உடன்குடி ரோடு, இது பக்கத்துல உடன்குடி என்ன இது பிடிபி ஈவெண்ட்ஸ் ஆப்போசிட்ல இருக்கு. எம்எல்ஏ ஆஸ்பத்திரிக்கு வலது சைடு இருக்கு. உங்களுக்கு நான் லொகேஷன் வந்து ஷேர் பண்ணி விடுறேன்.
நம்ம திசையன்விளை மக்கள் மருந்தகம் பாருங்க, லொகேஷன் பாத்துக்கோங்க நல்லா. இதுதான் இந்த ரோட்ல தான் இருக்கு. நீங்க திசைவிளை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேரா இங்க வர்ற மாதிரி உங்களுக்கு லொகேஷன் வந்து நான் போட்டு விட்டுருக்கேன் பாத்துக்கோங்க. நீங்க அங்க ஓடி சாடி ஐயோ இது அங்க இருக்கோ, யார்கிட்ட கேட்க, புதுசா வரவே எதுவும் கேட்கறதுக்கு மாச்சப்பட்டு ஒரு மாதிரி கூச்சப்படுவீங்க. யார்கிட்ட.